தேவையில்லாம கேட்டா அசிங்கப்பட.
Happy anniversary to you
Same to you. அதுதான் யார் சாதனை செய்யறாக்கு தான் நன்றி, இது thanks சொல்ல.
மட்டும்தான் சொன்னார். நாங்கள் நடு ஹைவேல சைட்டில் எமர்ஜென்சியை போட்டுட்டு நிற்கிறோம். ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி. நீங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், எங்களுடைய அனிவர்சரி. இன்றைக்கு அனிவர்சரிக்கு நான் ஒரு ஹாஃப் டே வேலை செய்துட்டு அதுக்கு பிறகு வெக்கேஷன் லீவ் எடுத்துக்கொண்டு நாங்கள் வெளியில் ஒருக்கா சாப்பிட போவோம்னு வந்த நாங்கள். இன்றைக்கு அந்த காணொலியை தான் பார்க்க போறீங்கள். இருபத்தி நாலு வருடங்கள் இப்படி எனக்கு முன்னம் போயிட்டுது. எனக்கே தெரியல இருபத்தி நாலு வருஷம், அது கூட இருபத்தி நாலு வருஷமா அப்படி என்ற மாதிரி இருக்குது. நாளைக்கு கனடா டே ஜூலை ஃபர்ஸ்ட். நாங்க எல்லாருக்கும் ஹாலிடே விட்டுருக்குறோம் எங்களோட அனிவர்சரிக்கு. என்னவாவு ஆ இப்ப எங்க போய் கொண்டிருக்கிறோம்?
மத்தியான சாப்பாட்டுக்கு பசிக்குது, வெளியில போ. இன்றைக்காவது ஒரு நாள் நல்ல சாப்பாடு சாப்பிடணும்.
வாட்? இந்த வண்டி இவ்வளவு நாளும் என்ன கூட
அது வண்டி கேஸ் அப்படி ஒன்றும் இல்லை, சாப்பாடு இல்லை, சாப்பாட்டுல கேஸ்.
அவ சமைச்சே தார இல்லை. நான் இன்றைக்கு எத்தனையாவது வருஷம்?
இருபத்தி நாலு வருஷம் முடிஞ்சு இருபத்தி அஞ்சாவது வருஷம் துவங்குது.
என்ன எங்கட சொந்தங்கள் ஒரு உறவினர் ஒரு ஆள் எடுத்து என்ன சொன்னவர் உங்களுக்கு?
எங்களோட உறவினர் ஒருத்தர் கால் பண்ணி வாழ்த்துக்களை சொன்னார். நன்றி என்றார். ஏன்னு கேட்டேன். இல்லை, இருபத்தி நாலு வருஷம் சமாளித்து வாழ்க்கையை நடத்தி இருக்கிறீங்கள், உங்களுக்கு உண்மையா மாலை போடுவோம்னு சொல்லி சொன்னார்.
ம் அவர் எனக்கு நன்றி சொல்லல, எனக்கு ஹாப்பி அனிவர்சரி மட்டும்தான் சொன்னார்.
அதுதான் யார் சாதனை செய்யறாக்கு தான் நன்றி, இது thanks சொல்ல ஓடும். நல்லா இருக்கீங்க, எல்லாருக்கும் என்ன
எல்லாருக்கும் சொல்ல மாட்டார். அது புரியண்டாலும் அந்த சொல்ல மாட்டார். என்ன எல்லாருக்கும் புரியா சொல்ல இல்லாதண்டு. அவர் அடுத்த வருஷம் இருபத்தஞ்சாவது அனிவர்சரியை எங்க கொண்டாடுறேன்னு சொன்னவர். எங்கட நான் தரையிலையும் இல்லையா வானத்திலையும் இல்லையா விடப்பட்ட மாதிரி.
இப்பவும் அப்படித்தான் திரிசங்கன் இல்லை பிறகு.
அது திருசங்கன் இல்லையா அப்படியண்டா. இதுதான் படிச்சவைய கல்யாணம் செய்து கொஞ்சம் கஷ்டம். அரவாசி கதை எனக்கு விளங்காது. ஐயோ ஐயோ. இப்ப நாங்க சாப்பிட போறோம் காரைக்குடிக்கு. என்ன ஒவ்வொரு வருஷம்
அதாவது இந்தியாவுக்கு இல்லை, இங்க இருக்கிற காரு, கனடாவில் இருக்கிற காரு.
கனடாவில் இருக்கிற காரைக்குடிக்கு நாங்க சாப்பிட போறோம். ஒவ்வொரு வருஷமும் அங்கதான் போறோம் நாங்கள். என்ன பாபு, அநேகமா வீ வீட்டுல நின்றா போறோம் நாங்க. ஆனா இன்றைக்கு கொஞ்சம் வேலை, வேலைக்கு ஹாஃப் டே போயிட்டு ஹாஃப் டே வெக்கேஷன் எடுத்து வாரன். உங்களுக்கு லீவ் என்ன மாலவி? How are you? இருபத்தி நாலாவது அனிவர்சரியை பற்றி என்ன நினைக்கிறீங்களா? அப்பா பொறுமையா இருக்கிறனானோ அம்மா அப்பா பொறுமையா இருக்கிறவரோ அம்மா பொறுமையோ?
தேவையில்லாம கேட்டா அசிங்கப்படாது.
அப்பா தான் பொறுமை, அம்மா பொறுமை இல்லை, கொஞ்சம் அவசரம்தான். He is the best. நான் கொஞ்சம் பெஸ்ட்டும் இல்லை பேடும் இல்லை, இடப்பட்டது ரைட்? ஆ என்றாலும் நான் இல்லாட்டி வண்டி ஓடாதே.
நோ கமெண்ட்ஸ். இல்லை, கேஸ் இல்லாட்டியும் வண்டியோட
அப்படி அப்படி நானா சொல்லி கொண்டிருக்கிறேன் சரியா? இதுகள் என்ன வெக்கேஷன் அனுப்பிக்க அவ்வளவு சந்தோஷமா அனுப்புறது தெரியுமே. நாங்க இடைக்குள்ள ஒரு க எங்களோட ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டணும், அதுக்கு இனிஸ்ஃபில் சிட்டி ஹாலுக்கு போறோம். என்ன பாபு? ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் இன்றைக்கு தான் லாஸ்ட் டே. எல்லாம் கூட்டி கூட்டி இது எங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாரீங்கள்?
போலீஸுக்கு சொல்லி போட்டு நாயை சொல்லி
ஆ போலீஸுக்கு சொல்லி போட்டு இருக்கா. இன்றைக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டணும், அதுக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸை கட்டி போட்டு தான் காரைக்குடிக்கு போகணும். லேட்டாக போச்சுது, வெளிக்கிட்டு போக ரெண்டு மணி ஆச்சு.
எப்படி யூடியூப் அடிக்க வீட்டை போவோமோ?
ஆ இதுல ஒரு கோலாவலம் வீட்டை போகிறோம், பசிக்குது சரியா. நாங்கள் கனடி எக்ஸிட் எடுத்துட்டோம். என்ன ப்ரெசன்ட் எனக்கு ஆடியோ இல்லாட்டி?
ஒரு சிக்கன் காலை எக்ஸ்ட்ரா எடுத்து தரலாம், அவ்வளோ.
I don't want chicken car, I want நாலு வளையம் அவுடி.
நாலு வளையம் இப்போ தரலாம், அப்படி பிறகு
மழை பெய்யுது. காரைக்குடிக்கு வந்தாச்சு, நாங்கள் உள்ளுக்க போக போகிறோம்.
நாளைக்கு வந்துருக்கலாம்.
ஏன் நாளைக்கு இன்றைய தான் எங்களோட அனிவர்சரி. ஆ பஃபேயில் எங்களுக்கு விருப்பம் இல்லை, நாங்கள் ஓட பண்ணி தான் சாப்பிட்றோம்.
பர்ஃபெக்ட்.
பஃபேயில் எல்லாம் வைக்க மாட்டினோம், செலெக்ஷன் சாப்பாடு தான் வைப்பினோம்.
இருக்கிற செலக்ட் பண்ணி சாப்பிட்றது
நைஸ் மஞ்சள் சட்டை எங்கே வேண்டி நீர்
கடை.
ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. இனி என்ன வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்க வேணும். என்னென்னு சொன்னால் இதுக்குள்ள பாட்டு பாட்டு சத்தமோ சத்தம். என்னென்றால் சாப்பாடு நாங்கள் ஓட பண்ணிட்டோம். அதுக்கு முதல் இந்த ஜூஸுகள், சர்பத்துகள், மேங்கோ ஷேக்குகள் அதுகள் பிள்ளைகளுக்கு விருப்பம், எனக்கும் விருப்பம். அதால் அதை முதல் ஓட பண்ணினது. அது வந்த பிறகுதான் சாப்பாடு வந்தது. ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் ஆக்கள் குறைவு. நாங்கள் போன நேரம் நாங்கள் கொஞ்சம் லஞ்சுக்கு போயில்ல, அதுக்கு பிந்தி தான் போன நாங்கள். அதாலேயோ என்னமோ தெரியல, அதால் கொஞ்சம் உடனேயே சாப்பாடு வந்துட்டுது. டக்குண்டு குயிக்காக வந்துட்டுது. நாங்களும் சரியான பசி, போன வாக்கில் நல்லா சாப்பிட்டுட்டு எல்லாம் ஓட பண்ணி வளமையாக போன உடனேயே காரைக்குடிக்கு போனால் இதுதான் எங்களோட மெனியூ.
இவ்வளோத்தையும் தான் ஓட பண்ணுறோம் நாங்கள். இது இந்த செச்வான் ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ், மற்றது வந்து butter chicken, fish biryani, chicken sixty five, ரெண்டு கார்லிக் நான், இவ்வளவு தான் எங்களோட சாப்பாடு. இதில் வந்து ஒரு கொஞ்சம் தான் சாப்பிடுவோம், மிச்சத்தை வீட்டில் தான் கொண்டு வர்றது, டேக் அவுட் தான். எப்போ போனாலும் எங்களுக்கும் தெரியும் இது மிஞ்சம், டேக் அவுட் கொண்டு வருவோம்ண்டு. நாங்கள் அடிக்கடி காரைக்குடிக்கு போகிறதுன்னு சொல்ல மாட்டோம், ஆனால் இந்த ஆனிவர்சரி பர்த்டேண்டா போவோம், அவ்வளவுதான். நல்ல ஒரு சாப்பாடு, ஒன்றுமே வேஸ்ட் ஆகாது, எல்லாமே நல்லா தான் இருக்கும் இங்கே. எல்லாத்தையும் நல்ல வடிவாக சாப்பிட்டுட்டு இதுதான் எங்களோட ஆனிவர்சரி. சிம்பிளாக என் குடும்பத்தோட நான் போயிருந்து சாப்பிட்டு சந்தோஷமாக வந்தது. அன்றைக்கு கூட காலமே அஞ்சு மணி கிளம்பி வேலை செய்து காஃப் டே எடுத்துக்கொண்டு தான் போனது. வேறு வழியே இல்லை, வேலை முக்கியம். அதால் திங்கக்கிழமையில் என் ஹஸ்பண்டுக்கு வழமையாயே வீட்டில் அவருக்கு ஓஃப் தான். அதால் அவர் வீட்டை நின்றவர். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வந்து இவர் வந்து டேக் அவுட்டை கொண்டு எடு பேக் பண்ணுறார். ஏனெண்டா எங்களால் சாப்பிடல அது அளவும். முந்தி முந்தி நல்லா சாப்பிட்டு நாங்கள், ஆனால் இப்போ வயது போக போக சாப்பிட முடியல. அதுதான் உண்மை கதை. ஏலவே சாப்பிடவே முடியாமல் போயிட்டுது. ஆனால் சாப்பாடு நல்லா இருக்கும் இங்கே. சாப்பிட்டுட்டு வடிவாக சந்தோஷமாக அந்த நாள் கழிஞ்சுது. இன்றைக்கு இந்த நாள் கழிஞ்சுது. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ந்து காணொலியை பாருங்கோ. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற மாதிரி இருக்குது. அதால் எனக்கு ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த சப்ஸ்கிரைப் கவுண்டில் வந்து ஒன்றுமே வாரதில்லை, உண்மையிலேயே பார்க்குறது தான் முக்கியம். இருந்தாலும் கூட இத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு இருக்கணும் என்று சொல்கிறதுலே ஒரு பெருமை. ஏனென்று சொன்னால் இது சப்ஸ்கிரைப்ன்றது நீங்கள் ஒரு குடும்பம், என்னோட சேர்ந்த ஒரு யூடியூப் குடும்பம். அந்த குடும்பம் பெருசாக வர்றதை பார்க்குறதுக்கு எனக்கு நல்ல சந்தோஷமாக இருக்கும். அட என்னோட இவ்வளவு பேர் இருக்கிறீங்கள் என்ற ஒரு சந்தோஷத்துக்காகத்தான் அந்த நம்பரை பார்க்குறது எனக்கு சந்தோஷமாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணின உங்களுக்கும் பார்த்து கொண்டு இருக்கிற இருக்கிறவங்களுக்கும் நன்றி. எது எப்படி நடந்தாலும் இருந்தாலும் எல்லாரும் சந்தோஷமாயிருங்கோ. இன்றைக்கு கவலை நடந்தாலும் நாளைக்கு சந்தோஷம் வரும் என்ற நம்பிக்கையோட வாழுங்கோ. சந்தோஷமா இருக்கிறோம் இருப்போம் என்ற நம்பிக்கை தான் முக்கியம். அப்படி இருந்ததால தான் நான் இன்றைக்கு சந்தோஷமா இருக்கிறேன்.
பப்ளிக்கில் சொல்லியே ஆக வேணும். ஆஹ் என்னுடைய கணவருக்கு நன்றி. இருபத்தி நாலு வருடங்கள் இல்லை, தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டில் இருந்து என்னை அவருக்கு தெரியும், அவருக்கு என்ன தெரியும். ஆஹ் இவ்வளவு காலமும் ஆஹ் எல்லாத்துக்கும் ஓமண்டு சொல்லி என்னோட சப்போர்ட் பண்ணினதுக்கும், ஆஹ் என்ன பிழை விட்டாலும் ஒரு மணித்தியாலம் கோவமாக இருந்துட்டு அடுத்த நிமிஷம் யாழினி சாப்பிட்டீங்களா என்று கேட்குறதுக்கு நன்றி. எல்லாத்துக்கும் நன்றி. ஆஹ் நன்றி சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. ஆஹ் இதுக்கு ரிப்ளை என்னென்னு கொடுக்குறேன்னு எனக்கு தெரியாது. Thank you, thank you, thank you. S Sivamathi family phone பண்ணியிருக்கிறேன் ரெண்டு தரம். நான் மியூட்டில் விட்டுட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு இருந்ததாலே நான் கேட்கல. அவைக்கு ஒருக்கா கால் பண்ணுவோம். பியூட்டிஃபுல் ஃபேமிலி வித் அப்பா என்று தான் நான் சேவ் பண்ணி வச்சிருக்கிறேன் அவன் ஃபோன் நம்பரை. ரெண்டு தரம் ஃபோன் பண்ணியிருக்கிறேன்.
Happy happy anniversary.
Oh, thank you, thank you.
என்ன பார்ட்டி பார்ட்டி ஒன்று வைக்கணும் வந்து சீக்கிரட்டா நடக்குது போல.
அங்க ஒரு அங்க ஒரு சீக்ரெட்டும் இல்ல.
அப்ப நான் மொட நான் ஒரு பார்ட்டியை கொண்டு வருவா. இது நல்லா சரியில்லை என்ன. அது ஒரு அப்ப எத்தனை நாள் அனிவர்சரி இன்னைக்கு?
இருபத்தி நாலு.
ஆ, twenty four.
ம்
கங்க்ராட்ஸ் கங்க்ராட்ஸ் ஜானி அக்கா.
Thank you.
ஹனிமூனுக்கு எங்கேயும் போறீங்களா?
இல்ல, எல்லாருக்கும் ஒரு நக்கல் தான் என்ன. கனிம
ஜானி அக்கா புது தம்பதி மாதிரி கியூட்டா இருக்கு, அதான் கேக்குறோம்.
கனிமூன் கனிமூன் வந்து காரைக்குடியில பகல்லையும் இரவில வீட்டையும்.
Oh my God. அன்புதானே, அன்புதான் இப்படி கலைக்க வைக்குது.
நாங்க கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
ஆ, எந்த கோயிலுக்கு?
ரிச்மண்ட் முருகன் தேர். ஆனா அதுக்காக சில பேரு சரடே வச்சாங்க வேலைக்கு.
அதான் எங்கட அனிவர்சரி என்று தெரிஞ்சு ஃபேமஸான ஆளுன்னு சொல்லி உங்களுக்கு லீவு தந்திருக்காங்க.
ஆனா அது லீவ் எடுத்த ஒண்ணுமில்லையே பாட்டிக்கு.
பாட்டியும் இல்ல.
ஏன் கூப்பிடல, ஏன் கூப்பிடல? வந்திருப்போமே, அசத்தி இருப்போமே.
அது அது இல்ல, என்ன I know வந்திருப்பீங்க. எனக்கு ஹாஃப் டே வேலை
ஆ
இல்ல, ஃபுல் டே தான் வேலை. நான் ஹாஃப் டே எடுத்து போட்டு ஹாஃப் டே வெக்கேஷன் எடுத்தது.
ஆ
அது நல்லா
எடுத்து போட்டு தான் நீங்க காரைக்குடிக்கு வந்த நாங்கள்.
அதத்துறான் அதத்துவான்.
அதான்
அவ வீட்டு பிரதர்ஸ கூப்பிட்டு வச்சுட்டு கெது இருக்கா?
விளங்கல.
பிரதர்ஸ ஃபேமிலியை கூப்பிட்டு கெட்டுக்க செய்றீங்களோ சும்மா பாட்டி மாதிரி.
இல்ல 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 எல்லாரும் பிஸி, ஒருத்தரும் அப்படி இல்ல.
அல்ல அப்படி அல்ல, உண்மைதான். இங்க அப்படி எல்லாம்.
ஓ என்னண்டா அவையும் வேலை எல்லாரும் காலமா போன் பண்ணிச்சுன்னா அவ்வளவுதான்.
ஆனா முறைப்படி உங்களோட ஸ்டோரி வித்தியாசம். ஏன் தெரியுமா?
ஓ
பிள்ளைகள் கட்டாயம் பேரோட அம்மாக்கு விஷ் பண்ண.
இல்ல இல்ல அவ வருவினம், வர்றவ வருவினம். ஆனா வேலையும் தானே. என்ன கேட்டவ நான் வேலை நான் வேலை என்று
ஆமாங்க, இன்றைக்கு அந்த அதான் அந்த இடைக்கு வந்தபடியாவே இல்லை. அதுதான் ஃபேஸ்புக் தந்தா நல்லா ஃபேஸ்புக் எல்லாரையும் தெரிஞ்சுக்க மாட்டேன்.
ஓ இல்ல நான்
உலகம் தெரியும். இப்ப போட்டேன் இல்ல, இப்ப புதுசா போட்டிருக்கு நான் ஃபேஸ்புக். அதான் நான் உங்களை மெசேஜ் போட்டு
பழைய மாட்டோமா சின்ன பிள்ளை ஆயிட்டீங்களா?
ஆ
கொஞ்சம் வெயில் பாட்டு கொஞ்சம் கலந்துட்டேன் கிடந்து.
ஒரு ஆள் சின்ன பிள்ளையாம், ஒரு ஆள் கருத்துட்டுதான். என்ன நடக்குது?
பாசம் சந்தோஷம்.
நாங்க சாப்பிட்டுட்டு இப்ப வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். வீட்டையா போறோம் இல்லாட்டி எங்க போறோம்?
நாங்களும் கூட ஆத்துக்காரரோட பழகையில ரஜினி ரஜினி சொன்ன மாதிரி ஆத்துக்கு உங்களோட ஆத்துக்காரரோட பழகையில நாங்க.
நேரா போங்க, tamil கடைக்கு ஒருக்கா போட்டு போவோம். ஆ அது பழகினா போச்சு. இந்தாங்க கதைங்க, நில்லுங்க, நிக்கிறார் அவர். ஒன்னும் கதைப்பார். இந்தாங்க கதைங்க.
வணக்கம்,
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
சுகமா இருக்கிறோம். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ஓ, நாங்க இருக்கிறோம். Happy anniversary.
Thank you thank you.
நாங்க உங்களோட பழகல ரஜினி சொன்ன மாதிரி பழகுவோம்.
பழகுவோமா?
பழகிட்டா போச்சு.
அதுதானே.
வணக்கம் அண்ணா, திருமண வாழ்த்துக்கள்.
ஓ நன்றி நன்றி, வணக்கம்.
ஓ ஓ சுத்த tamil.
இந்த நூறு நூறு ஆண்டு சுகமா ரெண்டு பேரும் சந்தோஷமா அடிபடாம கடிபடாம சந்தோஷமா இருக்கும்.
ஐயோ இன்னும் கணக்காலமா
ஒரு நன்றியை சொல்லுங்க வேணப்பா.
அந்த
இது என்ன இது சொன்ன நீங்களே.
சொல்லிட்டேன், ஞாபகம் இருக்கு. திருப்பி வீடியோக்காக ஒரு நன்றி சொல்றது,
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். நன்றி வேண்டாம் எங்களுக்கு.
வீடியோக்காக திருப்பி ஒரு நன்றி சொல்றது என்ன?
அது அதுதான் என்ன இது சகோதரம் ஆயிட்டா என்ன நன்றி.
சிவமதி, என்னப்பா சாப்பாடு கோயிலையா?
கோயில சாப்பாடு பிரசாதம் வாங்கினாங்க.
ஓ
அது கொஞ்சம் கவலையா போச்சு. ஒரு மே- இந்த மெக்கொண்டு விழுந்துட்டுது.
அச்சோ, ஆ நானும் ஒரு மேக்கத்துல வச்சேன், அதே மாதிரி துளைச்சிட்டீங்க. எடுத்துட்டீங்களா?
இல்ல அடிக்கல நம்பர் எல்லாம் கொடுத்து விட்டா அதுலயே ரெண்டு மத்தியானம் மேக்க தேடுது வந்தது.
ஆ ஓகே ஓகே. எங்களுக்கு கவலையா இருக்கும் இப்படி எதுவும் துளைஞ்சா என்ன?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அந்த பிக்சர் நல்லா இருக்கு. அந்த Facebookல போட்டது ரெண்டு பேரும் ஒரே சட்டை நல்லா.
முந்தி முந்தி தான் முந்தி முந்தி தான் சிவமதி வீடியோ எடுக்கிற இல்ல முந்தி.
நான்
ஆனா முந்தி முந்தி தான் கூட. இப்ப குறைஞ்சிட்டோம், கொஞ்சம் வயது போயிட்டுது. இருபத்தி நாலு வருஷமாச்சு,
சரி, இனிதான் கூட போகும்.
இனிதான் கூட.
ஆ.
சரிங்க, சந்தோஷமா போய்.
கொண்டுருங்க, வாங்குங்க, எல்லாம் வாங்கிட்டு சந்தோஷமா போங்க, போயிட்டு வாங்கோ.
ஓகே ஓகே, சந்திப்போம்.
ஓகே, நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
ஆமாங்க, மீண்டும் சந்திப்போம். வாங்க, பாய்.
பாய்.
ரெண்டு பேருக்கும் பாய்
பாய்.
வாங்கக்கா.
பாய் பாய் பாய். என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் கேட்டது, நாங்க வந்து சண்டை பிடிக்கிறோம் இல்லையோவா? அங்க எங்களை பார்த்தா சண்டை பிடிக்காத மாதிரி இருக்குதாம்.
அது நடிப்பு, அவ்வளவு நடிப்பு.
யாரு, கமல் பாரதியோ நானோ?
நான் தான்
சண்டை பிடிக்கிற நாங்கள் மணித்தியாலத்துக்கு ஒரு சண்டை பிடிப்போம். ஆனா மூன்றாவது ஆளு நடுவுக்க ஒன்றரை விட மாட்டோம். வேணவா? ஆ தெரியாத என்ன ஒருத்தர் இருக்கு. நாங்க சண்டை பிடிச்சாலும் இல்லையா கண்டுபிடிக்க மாட்டோம்.
எல்லாம் உள்குத்து, எல்லாம் உள்ளடி உள் உள்குத்து தான், வெளியில தெரியாது.
உள்ளுக்க காயமோ உள்காயம் ஆ வெளியில தெரியாது. எங்கட அனிவர்சரிக்கு வானத்துல இருந்து வேற ஆசீர்வாதம். சரியான மழை. நாங்கள் வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். நாங்க நடு ஹைவேல சைட்டில் எமர்ஜென்சியை போட்டுட்டு நிக்கிறோம். கடமை கண்ணியம் கட்டுப்பாடுண்டா கமல் பாரதி தானே. என்ன வேலை விஷயமா யாரோ கோல் பண்ணினவையாம் டக்குன்னு சைட் பண்ணிட்டாரு. என்ன ஆவாவு எமர்ஜென்சி சம்திங் எமர்ஜென்சியா? வேலை தான் சாப்பாடு போடுது, அதால வேலைக்கு முக்கியத்துவம் இல்லைங்க. பாருங்க, எமர்ஜென்சியை போட்டுட்டு அவசரமெண்டா எமர்ஜென்சியை போட்டுட்டு சைட் பண்ணி ரைட் சைட்டுக்கு வந்து சைட்டில் ஹைவேல ஃபோர் ஹண்ட்ரட்ல நிற்கிறோம். மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொலியில் சந்திப்போம். Happy anniversary to you.
Same to you. பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்.